அம்மா அம்மா,
என்னடி தூங்குறி?
இல்லை கல்யாணம் இன்னைக்கு தான். இன்னைக்கு ஒரு கல்யாணம் இருக்குல்ல, அந்த பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்களே.
ஆமா வச்சுட்டு போனாங்க. அதுக்கு என்ன இப்போ?
நம்ம நம்ம அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டு வரலாமே.
ம் சரி.
ஏன்னா அண்ணி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. ப்ளஸ் அண்ணி சாப்பாடு அவ்வளோ நல்லாவே இருக்குல்ல.
ஆமாண்டி, எனக்கும் சலிச்சு போயிடுச்சுதான். சரிடி போய் சாப்பிடுவோம்.
சரி, நான் இப்போ ரெடி ஆகுறேன்.
இரு இரு இரு.
ஆ
சரி ரெடி ஆகுறது இருக்கட்டும். உங்க அண்ணியும் ஒரு வாரத்தை கூப்பிட்டு கேட்டுறேன். அவ வராளான்னு. வந்தா சேர்ந்து மூணு பேர் போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
சரி
ஆ மருமகளே மருமகளே இங்க வா.
ஆ சொல்லுங்க அத்தை.
அது வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகலான் இருக்கோம். நீ வரியாமா? போயிட்டு வந்துடலாமா மூணு பேரும்?
எங்க அத்தை வரவே மலப்பாக இருக்குது.
ம் சரிம்மா, நீ வீட்டில் பத்திரமா இரு.
நீ ஆ
சரி, அப்போ நாங்கள் போகிறோம்.
நாங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வரோம்.
எவ்வளோ சந்தோஷம் பார்த்தீங்களா அத்தை, நான் வரலண்ணே நாற்றுக்கு.
அப்பெல்லாம் இல்லை அண்ணி, அது வந்து
அவ பிரியாணி சாப்பிட போற ஒரு குசியில இருக்காமா, வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரிம்மா வாங்க, சீக்கிரம் கிளம்பலாம்.
ச
சரி சரி, நீ போய் ரெடி ஆயிட்டு வா, நானும் ரெடி ஆயிட்டு வரேன், நம்ம கிளம்பிடுவோம்.
சரி சரி, நான் அப்போ சோறு வடித்து ரசம் வச்சுக்கிறேன் அத்தை.
ம் சரி பாய் அபினி.
ஆ சரிம்மா.
முட்டை ஏதோ வறுத்துக்கிறேன்.
சரி சார், வரத்துக்கோ போ.
ஒரு துவையல் அரைச்சி நான் பாட்டுக்கு இருக்கிறத வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் தான் இல்லைல்ல.
ஆ சரிம்மா, சாப்பிடுவா.
ஆ டைம் ஆகுதுமா, வாங்க நீங்க.
ஆ பா ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சுப்பா.
சரி வாங்கம்மா போலாம். அம்மா இல்லை, ஏதோ ஒரு நல்லா டேஸ்டான ஒரு ஸ்மெல் வருது நம்ம வீட்ல இருந்து.
என்னம்மா? எனக்கும் வருதுமா. அதான் அங்க நம்ம விருந்துக்கு போறோம்ல, அந்த வீட்ல ஏதோ வாசம் வருது, அந்த வாசம் தான் இங்க வருதோ.
இல்லைம்மா கிச்சன்ல இருந்து வருது, என்னன்னு போய் பார்ப்போமா?
சரி பார்த்துட்டு வா, நான் இங்க நிக்கிறேன்ல, போ பார்த்துட்டு வாமா.
அம்மா அம்மா, அண்ணி முட்டை தானே செய்கிறேன்னாங்க.
என்னடி? ஆமா, ரசமும் சோறு துவையலு முட்டை பொரிச்சுக்கிறேன்னா.
ஏம்மா இப்போ என்ன தெரியுமா செஞ்சுட்டு இருக்காங்க?
ஆ
சிக்கன் கிரேவியும் குஸ்காவும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் மருமோளே மருமோளே இங்க வா.
ஆ சொல்லுங்க அத்தை, நான் வந்துட்டேன் அத்தை. ஆ
நீ என்கிட்ட சொன்ன ரசமும் வெள்ளை சாதம் செஞ்சுட்டு அப்புறம் துவையல் கொஞ்சம் அரைச்சி முட்டை வச்சு பொரிச்சுக்கிறேன்னு சொன்ன.
அப்புறம் முட்டை.
இப்ப பார்த்துட்டு வந்து பார்த்தா நீ வந்துட்டு சிக்கன் கிரேவியும் குஸ்காவும் செய்றியாமே.
ஆமாம் அத்தை, அப்புறம் நீங்களாம் போய் அங்கே சாப்பிட்றீங்கல்ல மட்டனு சிக்கன்லாம், அதனால தான் நான் எனக்கு இங்கே செஞ்சுக்கிட்டேன் அத்தை.
அம்மா ம் ம் சரி.
மாமா மாமா அண்ணி எங்களுக்கும் கொஞ்சம் வைங்க, நாங்கள் அங்கே பிரியாணி சாப்பிட்டு இங்கேயும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம்.
சரி சரி. ஆ ஏன் அங்கே சாப்பிட்டதெல்லாம் உனக்கு பத்தாதா? இங்கே வந்து வேறு சாப்பிடுவேன்.
இல்லை நீங்கள் செய்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும் அதான். அம்மா அண்ணி செய்கிறது நல்லா வாசமாக இருக்குது, பார்க்கும் போதே நல்லா நாக்குக்கு ருசியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் சொல்றி. ம்
அதனால் கல்யாணத்துக்கு போகிற பிளானை கேன்சல் பண்ணிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்ருவோமா?
சரி மருமகளே வா. ஆ என் மவ வந்துட்டு கல்யாணத்துக்கு போவேணா, இங்கேயே அண்ணி ருசியா செஞ்சிருக்காங்க, இங்கேயே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டா.
சரிங்க அத்தை.
அதனால வந்துட்டு நாங்கள் கை கழுவிட்டு வரோம். நீ வந்துட்டு இலை அறுத்துட்டு வா, இலை போடு, எங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வையே, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். நாங்கள் கல்யாணத்துக்குலாம் போகல, சாப்பிட்டுட்டு நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம், எடுத்து வையே மருமகளே.
இ
ஆ சீக்கிரம் எடுங்க அண்ணி, சீக்கிரம் எடுத்து வைங்க.
இவ்வளோ நேரம் ரெஸ்ட்டு தானே அம்மாளும் மவளும் எடுத்தீங்க.
என்ன அடுப்படியில் வந்து வேலை செஞ்சீங்களா? இந்த கல்யாணத்துக்கு கிளம்புறோம் கிளம்புறோம் கிளம்புறோன்னு நான் சமைக்கிற வரைக்கும் நானும் பார்க்குறேன். என்னமோ இங்கிட்டு ஓடுறீங்க இங்கிட்டு ஓடுறீங்க, ஒரு வேலை கூட எனக்கு வந்து செஞ்சு கொடுக்கல. இப்போ என்னமோ பெரிய வெட்டி முறிச்சிட்ட மாதிரி சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா அம்மாளும் மவளும்? அத்தே இதெல்லாம் சரியில்லை அத்தே.
ஆ நீ விடுங்க, நீ சாப்பிடலாம்.
நீ போய் இலை எடுத்து வைய, சும்மா எனக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்காத போ.
இந்தா இப்போ வ வருவார் உங்கள் மவன், சேர்ந்து சாப்பிடுங்க.
மணி பதினொன்னே ஆகுது, அவன் வரத்துக்கு ஒரு மணி ஆயிடும். அது வரைக்கும்லாம் என் வயிறு தாங்காதுப்பா, நான் மாத்திரை போடுற வரமா.
என் வயிறும் தாங்காது,
ஏன் அத்தை பதினோரு மணிக்கு யாராச்சும் சாப்பிடுவாங்களா அத்தை?
நான் அதெல்லாம் எனக்கு பசிக்குதுப்பா, நீ போய் எடுத்துட்டு வா இலை.
அதெல்லாம் சாப்பிடுவாங்க. சீக்கிரம்
மவளே பிளான் சக்சஸ்.
விடுங்கம்மா. சரி சும்மா எந்த கல்யாணமும் இல்லை, பத்திரிக்கை கூட வரல.
நீ போ.
சரி நம்ம சும்மா ஒரு இதுக்கு சொன்னோம். அண்ணி வந்து முட்டையிலேருந்து சிக்கன் கிரேவி குஸ்காக்கே மாறிட்டாங்க. இன்னைக்கு நம்ம சொன்ன இது ஒரு ஒர்த்தாக தான் இருந்திருக்கு.
ஆமா ஆமா, இப்போ ஒரு கட்டை கட்டிட்டு நம்ம போயிட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு போய் படுத்து ரெஸ்ட் எடுத்து சாயந்தரம் எந்திரிப்போம்.
சரி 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 நம்ம சரிம்மா அம்மா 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 அண்ணி இங்கே வர மாதிரி இருக்கு, நம்ம போவோம்.
ம்
இனிமேல்லாம் நீங்கள் எந்த கல்யாணத்துக்கு போகிறதுனாலும் நீங்கள் போனதுக்கப்புறம் என்ன கதவெல்லாம் தாப்பா போட்டுட்டு தானே சமைச்சி சாப்பிடணும்.
சரி சரி, என்னமோ சொல்லிட்டு போ.
ஏன்னா இது மாதிரி தான் தினம் நீங்கள் பார்த்துட்டேன், ரெண்டு வாட்டி இது மாதிரி எனக்கு செஞ்சிட்டீங்க. நீங்கள் போகிறேன் போகிறேன்னு ரெடி பண்ணுறது, அப்புறம் பார்த்தா பத்திரிக்கையும் வரலங்கிறது.
சரி விடு,
என்ன திருட்டு வேலை அம்மாளும் மவளும் இந்த சிக்கனுக்கோசரம்.
சரி விடு மவளே, அடுத்த தடவை நம்ம வேற மாஸ்டர் பிளான் போட்டுக்கலாம். இவ கண்டுபிடிச்சிட்டா.
ச்சே, இன்றைக்கி ரசம் செய்யலான்னு பார்த்தோம், கடைசியில் இதுங்களாம் போகுதுன்னு நல்லா செஞ்சு நம்ம ஒரு ஆளாக வச்சு வெளுத்து கட்டலான்னு பார்த்தா இன்றைக்கி பாரு நடித்து நடித்து உட்காந்து திங்கிதுங்களே ஆயாலும் மவளும்.
சரி நான் போய் ரெடி ஆகுறேம்மா. சரி கை கழுவிட்டு வரேம்மா.
சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் தட்டி எடுக்காங்க friends. Thanks for வாட்சிங் this video friends.
Thanks for watching this video friends. Bye bye.